Damayanthi சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. தமயந்தி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. ஏன்னா நலன் வந்து ஃபோனில் வந்து பேசியிருக்காங்க. ஏன்னா ப்ராட்காஸ்ட் பண்ணும்போது பேசுவாங்கள்ல, அப்போ நீங்கள் திருப்பி அடிங்க, ஒவ்வொரு வாட்டியும் வந்து அடிக்கும்போது தான் உங்களோட வெற்றி வந்து பதிவாகும். நீங்கள் பயந்து போயிட்டீங்கன்னு இருக்கக்கூடாது, தோத்தா கூட ஜெயிச்சு தோக்கணும், அதுதான் வீரங்கிற மாதிரி சொன்னதுனால கண்டிப்பாக நீங்கள் சொல்லிட்டீங்களே, என் வாழ்க்கையில் முக்கியமான இடம் இருக்குங்க உங்களுக்கு. தமயந்தி வந்து அதிரடியாக அதை படித்து பார்த்துட்டு முடிவெடுக்கிறாங்க. இனிமேட் நலன்லாம் என் முன்னாடி நிற்கக்கூட முடியாதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடிஞ்சிருச்சு. சிதம்பரம் வந்து சின்னதாக மீட்டிங் மாதிரி போடுறாங்க. மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோம், அதுவும் தமிழ்நாட்டில் ஐம்பது கோடி ரூபா கிட்ட. அதுக்கு விளம்பரம் தெரியணுமா தெரியக்கூடாதா? தெரியணும்ல, ப்ரெஸ் மீட்டுக்கு ஏற்பாடு பண்ணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சிதம்பரம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை நம்ம முதல்ல நலனுக்கு வந்து சொல்லுவோம். நலன் வந்து கேஷுவலாக வந்து ஃபோனை வந்து அட்டன் பண்ணுறாங்க. ஒரு வேளை அதுக்குள்ளே வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டாரோ அக்ரிமெண்ட் விஷயமா? சார் அக்ரிமெண்ட் விஷயமா தான் ஃபோன் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லி நலன் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நான் ரெடி சார், நீங்கள் ரெடியாக இருக்கீங்க நல்லாவே தெரியும். அதுக்கு முன்னாடி நான் இப்போ உங்களுக்கு ஐம்பது கோடி ரூபா கொடுக்க போகிறேன், அது உண்மை தானே? ஆமாம் சார். அதுக்கேற்ற மாதிரி பப்ளிசிட்டி பண்ணணுமா இல்லையா? கண்டிப்பாக பண்ணணும் சார். சின்னதாக ஒரு சீப்பு விற்றா கூட அதுக்கு பப்ளிசிட்டி அதிகமாக பண்ணாதான் லட்சக்கணக்கில் சீப்பு வந்து விற்க முடியும். அப்படி இருக்கும்போது நம்ம நூற்று கணக்கில் வந்து இந்த பிரான்ச்சை பெருக்கிட்டு போயிட்டே இருக்க போகிறோம். அப்படி இருக்கும்போது விளம்பரம் தேவை தானே. ப்ரெஸ் மீட் வந்து வச்சுருக்கேன், ப்ரெஸ் மீட்டில் வந்து கலந்துக்கங்க. சரி சார், கலந்துக்கிட்டா போச்சு. என்ன சொல்லணும்னு சொல்லுங்கள் சார், சிறப்பாக வந்து செஞ்சிடலாம். நீங்கள் எப்போதும் போல் என்ன சொல்லுவீங்களோ அதை சொல்லுங்கள். ஆனால் ஒரு சின்ன ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து ஒரு சென்டிமெண்ட்டு தேவை. என்ன சார் சொல்கிறீங்க சென்டிமெண்ட்டா? எனக்கு ஒன்றும் புரியல. உங்கள் ஒய்ஃபோட வாங்க, அவங்க பேசட்டும். ஏன்னா அன்னபூர்ணி மெஸ்ஸை பற்றி அவங்க கொஞ்சம் அவங்க வாயால் சொன்னாங்கன்னு வச்சுக்கிங்க, நம்ம ஆரம்பிக்க போகிற ஐம்பது ஹோட்டலும் பிளாக் பஸ்டர் ஆகிடும். அதுக்கப்புறம் என்ன, முன்னொரு ஐம்பது ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ண நானே வந்து காசு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரி சார், நீங்கள் சொன்னதெல்லாம் வாஸ்தவம் தான். என் மனைவிக்கு பிஸ்னஸை பற்றி என்ன தெரியும்? இங்கே தான் நீங்கள் தப்பு கணக்கு பண்ணுறீங்க. அதாவது கண்டிப்பாக உங்கள் மனைவி வந்தே ஆகணும். உங்கள் மனைவி வந்து அன்னபூர்ணி மெஸ்ஸோட பேர் புகழ் எல்லாத்தையும் சொன்னால், ஓ இது நமக்கான ஹோட்டலுங்கிற மாதிரி எல்லார் மத்தியிலையும் வந்து பதியும். பதிஞ்சிருச்சுன்னா எப்படி ரீச் ஆகும்? வேறு லெவலில் ரீச் ஆகும் சார். நம்ம பேமெண்ட்லாம் எப்படி இருந்தாலும் ஆயிரக்கணக்கில் தான் வைக்க போகிறோம். அப்படி இருக்கும்போது எப்படி சார் நமக்கான ஹோட்டல்னு தெரியும்? முதல்ல பப்ளிசிட்டி ரீச் ஆகணும்ப்பா. ரீச் ஆனதுக்கப்புறம் விலை வைக்கிறதெல்லாம் அதுக்கப்புறம் நம்ம வச்சுக்கலாம். சரி சார், நீங்கள் சொன்னால் கரெக்டாக இருக்கும். தமயந்தியோட இந்த டயத்துக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அந்த இன்வெஸ்டர் உடனே ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. இப்போ எப்படா வந்து தமயந்தியை போய் பார்க்கறது? பார்த்து தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. இன்றைக்கே மீட்டிங் வந்து வச்சுட்டாங்க. இவ்வளோ வந்து சூப்பராக வந்து அவர் ஸ்கெட்ச் போட்டு வச்சிருக்காரு. இது தெரியாமல் நம்ம தமயந்தி வந்து கண்ணா அப்படின்னு திட்டி வச்சுட்டோமே, இப்போ நம்ம கூப்பிட்டா வந்துருவாளா?
வராமல் எங்கே போகிறா, அவளுக்கு என்ன கோவமாக பட தெரியும். சரி வீட்டுக்கு வான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த ப்ரெஸ் மீட்டு எல்லாத்தையும் சொல்லிடலாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம நலனு. மாதவி வந்து கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க எப்போதும் போல். நம்ம தமயந்தியை எப்போதும் மெஸ்ஸாவது திறந்து வைப்பா, வீட்டுக்கு செலவுக்காவது கொஞ்சமாவது பணம் கிடைக்கும். இப்போ பணமும் இல்லாமல் வேலையும் இல்லாமல் சும்மாவே இங்கே உட்கார்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து கிரியேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு கோடி ரூபா கிடைச்சா கூட போதும். அப்போனா அம்மாவும் பொண்ணும் வேற வேலை வெட்டியே இல்லாமல் தான் யோசிச்சுட்டு இருக்கீங்க. எப்படி இந்த ரெண்டு கோடி ரூபா நலன்கிட்டேருந்து வாங்குறது, நம்ம எப்படி செட்டில் ஆகணும் அதானே யோசிச்சுட்டு இருக்கீங்க. தமயந்தியோட வாழ்க்கையை பற்றிலாம் உங்களுக்கு என்ன அக்கறையாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லும்போது நலன் வராங்க அந்த இடத்துல. என்னது நலன் வராங்க, என்ன தம்பி உங்கள் மேலே எவ்வளோ மதிப்பு மரியாதை எல்லாமே வச்சுருந்தோம், அப்படி இருக்கும்போது நீங்களா அப்படி பண்ணீங்க, இவ்வளோ மோசமாக நடந்துக்கிட்டீங்களே, இதெல்லாம் எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா? உங்களையே நம்பி வந்த தமயந்தியை உங்களால் எப்படி ஏமாற்ற முடிஞ்சிச்சு? நீங்கள் யாரும் பேச வேணாம், நானே பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்பான்னு பார்த்து அம்மா அந்த ரெண்டு கோடியாவது கேளுமா, எந்த பிரச்சனையும் இல்லை வாங்கிக்கலாம்ல, எப்படி இருந்தாலும் தமயந்தி வந்து கேட்க மாட்டா. தம்பி அந்த ரெண்டு கோடி அப்படின்னு சொல்லும்போது நாயகி பாட்டிக்கு வந்துச்சு பாருங்க கோவம். இன்னொரு வாட்டி பணத்தை பற்றி பேசினா உன்னை வீட்டை விட்டே துரத்திடுவேங்கிற மாதிரி செமையாக வந்து கத்துறாங்க. நான் தான் பேசிக்கிறேன்னு சொன்னல, இங்கே என்ன தவிர யாரும் வந்து பேசவே கூடாதுன்னு சொல்லி ஆராதனா முன்னாடியும் மாதவி முன்னாடியும் செமையாக வந்து கத்துறாங்க. என்ன வேணும், முதல்ல நீங்கள் வந்திருக்கீங்கன்னா எதுவும் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட டீலிங் இல்லாமல் நீங்கள் வரக்கூடிய ஆளும் இல்லை, பேசக்கூடிய ஆளும் இல்லை. உங்கள் கௌரவத்தெல்லாம் விட்டுட்டு இங்கே வருவீங்களா? ஏன்னா கௌரவம் பார்க்காம ஏன் மெஸ்ஸில் வந்து வேலை பார்த்துருக்கீங்க. எப்படி வேலை பார்த்துருக்கீங்கன்னா அந்த ரெசிபிக்காக தான் வேலை பார்த்தீங்கன்னு எனக்கே இப்போ தானே தெரியுது. சரி என்ன சமாச்சாரம் அப்படிங்கிறாங்க. என்ன இவ பேசுகிற தோரணையே சரியில்லையே, இப்போ என்ன பண்ணலாம்? நிச்சயம் வந்து அந்த மீட்டிங்கு ப்ரெஸ் மீட்டுன்னு சொன்னால் தலையில் ஏறி உட்காருவா. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பேசிக்கலாம், ஏன்னா இங்கே இருக்கிற எல்லாரும் இவங்க ஆளுங்க. தமயந்திக்கு யோசனை வரலன்னா கூட மற்றவங்க இதை பற்றி சொல்லிட்டாங்கன்னா காரியமே கெட்டு போயிடுங்கிற மாதிரி தான் நலன் வந்து யோசிக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ எப்போதும் போல் வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்கிறாங்க. தம்பி ரொம்பவே சந்தோஷம்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம நாயகி பாட்டி. என்ன பாட்டி சொல்கிறீங்க, சந்தோஷம்னு சொல்கிறீங்க, எதுக்காக வந்திருக்காங்கன்னு நம்ம அவர் உண்மையை மறைச்சி பேசுகிறாப்புல. நலன் இங்கே வந்திருக்காங்கன்னா நிச்சயம் இதுக்கு பின்னாடி வேற ஏதோ காரணம் இருக்கும். இவர் கூட பழகுன இந்த நாலு நாள் இல்லை அந்த ஒரு மணி நேரம் இவர்கிட்ட பேசினப்பே இவர் யார் என்ன ஏதுன்னு தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டேன். காரணத்தை சொல்ல முடியுமா? இல்லை நீ வீட்டுக்கு வா நான் அங்கே வச்சு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது சரி வீட்டுக்கு வரணும்னா கண்டிஷன், அந்த கண்டிஷன்லாம் நிறைவேற்றினீங்கன்னா கண்டிப்பாக நான் உங்கள் கூடயே வருவேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன கண்டிஷன்? நான் இப்போ உங்கள் வீட்டுக்கு வரணும்னா உங்கள் மனைவியின் அந்தஸ்தை வந்து கொடுக்கணும். திருப்பியும் சும்மா சும்மா வந்து இங்கேயும் அங்கேயும் என்னால் கேம்லாம் விளாண்டுட்டு இருக்க முடியாது. மூடி வச்ச மெஸ்ஸை திறக்கணும். அது மட்டும் இல்லாமல் ரெசிபி எல்லாம் திருப்பி என்கிட்ட கொடுக்கணும். காப்பிரைட்ஸ் வாங்கி வச்சுருக்கீங்களே, காப்புரிமை, அந்த பேப்பரை கிழிச்சு தூக்கி எறியணும். இதுக்கெல்லாம் சம்மதம் சொன்னால் நான் அங்கே வருவேன். என்ன இது ஐம்பது கோடி ரூபாய்க்கும் ஆப்பு வச்சுருவாப்புல இருக்கே. சரி அவளுக்கு ஏதோ உடம்பு சரியில்லை என்ன ஏதோ சொல்லி சமாளிச்சிடலாங்கிற மாதிரி தான் நலன் வந்து யோசிக்கிறாங்க ஒரு பக்கம்.
என்ன முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லும்போது, நான் தன்மையாக உங்ககிட்ட பேச வந்தா நீ என்ன திமிரா பேசுகிற அப்படின்னு சொல்லி நலன் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போனா வேற ஏதோ காரணத்துக்காக வந்துவிட்டு இப்போ அதெல்லாம் நடக்காதுன்னு தெரிஞ்சவனே இப்படி பித்தலாட்டம் வேலை பண்ணுறீங்களா? நான் தான் அப்பயே முடிவு பண்ணிட்டேனே, நீ எதுக்காக எப்படி எப்படியெல்லாம் வேஷம் போடுவேன்னு எனக்கு தான் நல்லா தெரியும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம தமயந்தியும் நலனும் வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். தமயந்தி வந்து நலனை அடிக்காத குறையாக வந்து துரத்தி விட்டாங்க, அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி போயிட்டாங்க. நாயகி பாட்டி வந்து கேட்குறாங்க, என்னம்மா வந்த பையனை வந்து அனுப்பிச்சி விட்டியே, இப்போ இவளுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி மாதவியும் ஆராதனாவும் கத்துறாங்க. ஏய் அவள் என்ன செஞ்சாலும் கரெக்டாக இருக்கும், எதுக்குமா அப்படி செஞ்ச? அவர் வேற ஏதோ ஒரு காரணம் வந்து இருக்குது, நான் அங்கே வந்தால் மட்டும்தான் அவருக்கு பிஸ்னஸ்க்கு லாபகரமாக இருக்கும், அதனால தான் எனக்கு இது மாதிரி ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பேசுகிறாப்புல, இல்லாட்டியெல்லாம் அவர் பேசுவாராங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மீட்டிங் வந்து நடக்குது. இந்த மீட்டிங் நடக்கிறப்ப ப்ரெஸ்கிட்ட ஏற்கனவே வந்து பேசி வச்சுட்டாங்க. நம்ம ஏஜிஆர் வீட்டில் நடந்த சமாச்சாரம் எல்லாத்தையும் சொன்னோன்னா பரவாயில்லையே, அப்போனா இது எக்ஸ்க்ளூசிவ் நியூஸாக இருக்கும் போல இருக்குங்கிற மாதிரி ப்ரெஸ்காரங்களாம் ஈகராக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நலன் மட்டும் தனியாக வராங்க. சாரி சார், என்னோட மனைவியோட வர முடியல, அவங்க அடுத்த மீட்டிங்கில் வந்து கலந்துப்பாங்கன்னு சொல்லும்போது, என்னப்பா நீ இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லும்போது, சரி நீ யாவது வந்து பர்ஃபார்ம் பண்ணு, கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக பேசு சரியா அப்படின்னு சொல்லும்போது ப்ரெஸ்காரங்களாம் வந்து கேஷுவலாக இருப்பாங்க, நம்ம ஏதோ சொல்லி சமாளிச்சுட்டு இந்த மீட்டிங்கை முடிச்சுட்டு போயிடலாம் தான் முடிவு பண்ணியிருக்காங்க. அப்போன்னு பார்த்து உங்கள் மனைவிக்கிட்டேருந்து தான் ரெசிபிலாம் திருடி தான் இது மாதிரி பண்ணியிருக்கீங்களாமே, இப்போ உங்கள் மனைவிக்கிட்டேருந்து ரெசிபியை திருடி நீங்கள் இந்த கம்பெனி ஆரம்பித்தோன்னே அவங்களுக்கும் உங்களுக்கு விவாகரத்து கொடுக்க போகிறீங்களாமே, இதெல்லாம் உண்மையா? இப்போ உங்கள் மனைவி கல்யாணம் ஆகி மூணு நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளேயே வந்து உங்களுக்கு தேவையான காரியம்லாம் அவங்கள்ட்டேருந்து எடுத்துக்கிட்டனால அவங்கள அடித்து துரத்திட்டீங்களாமே, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல ப்ரெஸ்காரங்களாம். இதை கேட்டால் பேர் அதிர்ச்சியாக இருக்காங்க. நிச்சயம் இது எல்லாம் வந்து ஏஜிஆரோட திட்டமிட்ட செயல்தான், இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரியாமல் பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம நலன் என்ன சொல்கிறேனே தெரியாமல் அதிர்ச்சியாகி உறைஞ்சிட்டாங்க. அப்பான்னு பார்த்து தான் நலன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போன்னு இந்த பிரச்சனையை யாரா சமாளிக்க முடியுங்கிற மாதிரி இருக்கிறப்ப தான் தமயந்தி மாதம் வந்து கதவை வந்து திறக்கிறாங்க. நீங்கள் சொன்னீங்களே அவரோட மனைவியே நான் தான் அப்படின்னு சொல்லும்போது,